நெல்லையில் ஆணவ கொலை செய்யப்பட்ட கவினின் உடலை பெற அவரது பெற்றோர் சம்மதம் தெரிவித்திருக்கின்றனர். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ஜெகநாதன் இணைப்பில் இருக்கிறார். ஜெகநாதன், வணக்கம். தற்பொழுது கவினின் உடலை வாங்குவதற்கு பெற்றோர்கள் சம்மதம் தெரிவித்திருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
சலோமி, நெல்லை கேடிசி நகர் பகுதியில் ஜூலை 27ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ள ஆறுமுகமங்கலத்தைச் சேர்ந்த 25 வயது ஐடி ஊழியர் கவின் என்பவரை நெல்லை பாளையங்கோட்டையைச் சேர்ந்த சுர்ஜித் என்ற வாலிபர் தனது சகோதரியுடனான காதலை கைவிட வலியுறுத்தி ஓட ஓட விரட்டி அரிவாளால் வெட்டி ஆணவ படுகொலை செய்தார். இதைத் தொடர்ந்து கொலையாளி சுர்ஜித் சில மணி நேரத்தில் நெல்லை பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் சரணடைந்தார். அதன் பின்னர் விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் சுர்ஜித்தின் பெற்றோர்களான காவல் உதவி ஆய்வாளர்கள் சரவணன் மற்றும் கிருஷ்ணவேணி ஆகியோர் மீது 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். ஜூலை 28ஆம் தேதி இறந்த கவினின் உடலை நெல்லை அரசு மருத்துவமனை பிணவரையில் உடற்கூராய்வு செய்யப்பட்டது. தொடர்ந்து சுர்ஜித்தின் பெற்றோர்களான சரவணன், கிருஷ்ணவேணி ஆகிய இருவரையும் கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கையை வலியுறுத்தி கவினின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் அவரது உடலை வாங்காமல் மறுப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். காவல்துறையினர் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சியினரின் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாத நிலையில் கவினின் உறவினர்கள் 4 நாட்களாக உடலை வாங்கவில்லை. இதனால் கவினின் உடல் நெல்லை அரசு மருத்துவமனை பிணவரையில் வைக்கப்பட்டிருந்தது. நேற்று தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் உள்ளிட்ட பலரும் கவினின் பெற்றோர் மற்றும் உறவினர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி அவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் இன்று 5வது நாளாக கவினின் உடலை வாங்குவது குறித்து காலை முதல் கவினின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் ஆலோசனை நடத்தி வந்தனர். நீண்ட நேர ஆலோசனைக்கு பிறகு 5வது நாளான இன்று கவினின் உடலை வாங்க சம்மதம் தெரிவித்து அவரது உறவினர்கள் முடிவு செய்துள்ளனர். அதன் அடிப்படையில் இன்று காலை கவினின் உறவினர்கள் நெல்லை அரசு மருத்துவமனை பிணவரையில் இருக்கும் கவினின் உடலை வாங்குவதற்கு வர இருக்கின்றனர். ஜூலை 27ஆம் தேதி நெல்லை கேடிசி நகரில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட கவினின் உடலை வாங்க மறுத்து 5 நாட்களாக தொடர்ந்த போராட்டம் இன்று முடிவுக்கு வந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜெகநாதன்.